சென்னையில அந்த 41 பேரையும் மீட் பண்றதை தாண்டி அவங்களுடைய பார்ட்டி சப்போர்ட்டர்ஸ் வந்து அங்க யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் அடிபட்டிருக்கோ அவங்கள வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க செப்பரேட்டா. பிளஸ் இந்த 41 பீப்புளுமே மெட்ராஸ்ல ஒரு மண்டபம் புக் பண்ணி மெட்ராஸ்ல மீட் பண்றதுக்கான செயல்பாடை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயம், விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய லீடர், அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, இங்க மெட்ராஸ்க்கு 41 பேர் வரும்பொழுது அவங்க வந்து நிறைய நேரம் வந்து ஆக்டர் விஜயோட பேச முடியும், தமிழக வெற்றி கழகத்துடைய லீடர் விஜய் கிட்ட பேச முடியும், 6 மணி நேரத்துக்கு மேல பேசுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான செயல்பாடுகளையும் கட்சி செஞ்சிட்டு இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் சென்னையில கூப்பிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது மட்டும் இல்லாம ஆக்டர் விஜய் அவர்கள் அந்த கூட்டத்துல வந்து யாரெல்லாம் வந்து உயிரிழந்தாங்களோ அவங்களுடைய ஃபேமிலியை வந்து பார்த்துக்கக்கூடிய அந்த பொறுப்பு எடுத்துக்கிறது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய படிப்பு, பிளஸ் அந்த குடும்பத்துடைய வாழ்வாதாரம், அந்த குடும்பத்தையே அடாப்ட் பண்ணக்கூடிய செயல்பாடை எடுக்கணுங்கிறதுக்காக தான் சென்னையில கூப்பிட்டு அவர் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற செயல்பாடை இப்ப கட்சி நிர்வாகிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ரெண்டு காரணங்கள். ஏன்னா கரூர் பொறுத்த வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கான்பிடன்ஸ் கொடுத்தாதான் விஜய் அவர்கள் டிராவல் பண்ண முடியும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் கான்பிடன்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னா இந்த தருணத்துல சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும் பொழுது போலீஸ் வந்து அந்த ரிஸ்க் எடுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ விஜய் அவர்கள் வேற ஆப்ஷனே இல்லாம சென்னையில தான் அந்த 41 பேரை பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த 41 பேர் டிராவல் பண்ணக்கூடிய வசதிகள், அவங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி மெட்ராஸ்ல வந்து விஜய் அவர்களை சந்திச்சு அவங்க வந்து உரையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி, விஜய் அவர்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி, அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய படிப்பு, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கான செயல்பாடு எடுக்கிறதுக்காக தான் விஜய் அவர்கள் சென்னையில கூப்பிட்டு இந்த மீட்டிங் நடத்துறதா சொல்லப்படுது.